சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் கதை ஒட்டுமொத்தமாக முடிகிறதா? தேர்தல் ஆணையம் கொடுத்த மிக முக்கியமான தகவலால் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியை முழுமையாக பயன்படுத்த முடியாத அளவிற்கு உத்தரவுகளை தேர்தல் ஆணையம் பிறப்பிக்க உள்ளது. நேற்று இரவு ஒன்பது மணி வரை அதிமுக இரட்டை இலை சின்னம் விவகாரம் பூகம்பமாக இந்திய தேர்தல் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சார்பாக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்களும், ஓ பன்னீர்செல்வத்தின் சார்பாக ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் மற்றும் வழக்கறிஞர் ராம்குமார், முன்னாள் அதிமுகவின் எம்பி கே சி பழனிசாமியும் நேரடியாக டெல்லிக்கு சென்று இந்திய தேர்தல் அதிகாரியிடம் அதிமுகவில் நடந்த மிக மோசமான நிகழ்வுகளை எடுத்து கூறியுள்ளனர். அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் சட்ட திட்டங்களை மாற்றிதான் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். அதை நீதிமன்றம் விசாரணை செய்து வருகிறது. தற்பொழுது அவர்தான் பொதுச் செயலாளர் என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்களை கட்சியிலிருந்து நீக்கியதற்கான ஆவணங்களும் அவரிடம் கிடையாது. அந்த அதிகாரமும் அவர்களிடம் கிடையாது. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான் என்பதையும் ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இதற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமியின் சார்பாக வந்த அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் கூறுவது என்னவென்றால், கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது நீக்கப்பட்டதுதான், சட்டப்படிதான் தேர்தல் நடந்திருக்கிறது என்பதை மீண்டும் ஒரு முறை கூறியிருக்கிறார். ஆனால் இதை பற்றி தேர்தல் ஆணைய அதிகாரி தெரிவித்தது என்னவென்றால், இந்த வழக்கை பொறுத்தளவிற்கு மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அதிமுகவில் இரண்டு பிரச்சனைகள் இருக்கிறது. ஒன்று இரட்டை இலை பிரச்சனை. அது மட்டுமல்ல, சட்டப்படிதான் எடப்பாடி பொதுச் செயலாளராக தேர்வு செய்திருக்கிறாரா? அவரது தேர்வு என்பது அதிமுகவின் விதிகள் மாற்றப்பட்டிருந்தால் நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவி செல்லாது. தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேர்மையாக போட்டியிட்டிருந்தாலும் தேர்தலில் போட்டியிடுவதற்கான சட்டத்திட்டங்கள் மாற்றப்பட்டு சுயேட்சையாக தன்னிச்சையாக அவரே வேட்புமனு தாக்கல் செய்து அவருக்கு எதிராக யாரும் தாக்கல் செய்ய முடியாத அளவிற்கு சட்டத்திட்டங்கள் மாற்றியதுதான் இப்பொழுது பிரச்சனையாகவே பார்க்கப்படுகிறது. எடப்பாடிக்கு எதிராக யாரும் களத்தில் இல்லை என்பதையும் நாம் ஏற்கனவே எடப்பாடி பொதுச்செயலாளர் தேர்தலை சந்திக்க பொழுது வீடியோ ஒன்றையும் பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது எடப்பாடியின் பதவி பறிபோவது உறுதிதான் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. எடப்பாடியின் பதவியை பறிக்கலாமா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.